அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அரவிந்த் கண் மருத்துவமனையில் +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு ஆண்டுதோறும் இலவசமாக உணவு, தங்குமிடத்துடன் கூடிய 2 ஆண்டு இடைநிலை கண்ணியல் பணியாளர் பயிற்சி வழங்கப்பட்டு இந்த பயிற்சி முடித்தவுடன் வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்படுகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான இடைநிலை கண்ணியல் பணியாளர் பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அரவிந்த் கண் மருத்துவமனையில் இலவசமாக 2 ஆண்டு இடைநிலை கண்ணியல் பணியாளர் பயிற்சியானது வழங்கப்படுகின்றது. அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.aravind.org. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் aravind eye care system அதிகாரப்பூர்வ இணையதளம், அதாவது அரவிந்த் கண் மருத்துவமனையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் இடைநிலை கண்ணியல் பணியாளர் பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுலயே கெட் இன்வால்வ்டு அப்படின்னு ஒரு மெனு இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதன் கீழே MLOP recruitment அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய 2 வருட பயிற்சி. இந்த தேர்வை பற்றிய ஒரு முன்னுரை கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அரவிந்த் கண் மருத்துவமனையின் பெயரும் மருத்துவ சேவைகளும் மிகவும் பிரபலம். உயர்தரமான கண் சிகிச்சைகளை ஏழை பணக்காரர் வித்தியாசமின்றி அனைவருக்கும் அளித்து வரும் அரவிந்த் கண் மருத்துவமனையில் இணைந்து பணியாற்ற விருப்பமா? +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய 2 வருட பயிற்சி அளிக்கப்படுகிறது. உச்ச வயது வரம்பு 19. +2 முடித்த மாணவிகளுக்கு பாதுகாப்பான விடுதி, ஆரோக்கியமான உணவு, பயிற்சிக்கு பின் ஊதியத்துடன் கூடிய வேலை, தனித்திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு ஆகிய வசதிகளுடன் கண் மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகளில் துணை நிற்கும் மாபெரும் வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு இங்கே கிளிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த பயிற்சி பத்திய ஒரு PDF file ஒன்று கொடுத்திருப்பாங்க. இதுல தெளிவாக இந்த பயிற்சி பற்றிய விளக்கங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அரவிந்த் கண் மருத்துவமனை +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு சிறப்பான 2 ஆண்டுகள் பயிற்சி மற்றும் பயிற்சியில் தேர்வடைந்த பின் வேலை வாய்ப்பு. ஃபர்ஸ்ட்ல அரவிந்த் கண் மருத்துவமனை தமிழகத்தில் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கிளைகள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற விவரம் கொடுத்திருக்காங்க. பயிற்சியின் அறிமுகம். இந்தியாவிலேயே முதன் முதலில் இடைநிலை கண்ணியல் பணியாளருக்கான பயிற்சி அரவிந்த் கண் மருத்துவமனையில் தொடங்கி செயல்பட்டு வருகிறது. 46 வருடங்களாக கண் இடைநிலை கண்ணியல் பணியாளருக்கான முழுமையான வேலை வாய்ப்புடன் கூடிய 2 ஆண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதுவரை தோராயமாக 10,000த்திற்கு மேற்பட்ட மாணவிகள் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி வகுப்புகள் மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தேனி, பாண்டிச்சேரி, சேலம், சென்னை, திருப்பதி ஆகிய இடங்களில் உள்ள அரவிந்த் மருத்துவமனைகளில் நடைபெறுகின்றன. பயிற்சி அளிக்கப்படும் துறைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநோயாளிகள் பிரிவு. வெளிநோயாளிகள் பிரிவிற்கு வரும் நோயாளிகளுக்கு நோயின் தன்மைக்கேற்ப மருத்துவர்கள் பரிசோதனைகளை செய்து தரமான சிகிச்சை அளிக்க உதவுதல். உள்நோயாளிகள் பிரிவு. உள்நோயாளியாக அனுமதிக்கப்படும் கண் நோயாளிக்கு மருத்துவரின் அறிவுரையின்படி பரிவுடன் கூடிய தரமான சிகிச்சை அளிக்க உதவுதல். அறுவை சிகிச்சை பிரிவு. கண் அறுவை சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்யும் கண் மருத்துவருக்கும் முழுமையாக உதவுதல். விழி ஒளி ஆய்வாளர் பிரிவு. நோயாளிகளுக்கு தகுந்த முறையில் பார்வை பரிசோதனை செய்து தரமான கண்கண்ணாடிகளை பரிந்துரை செய்தல். மருத்துவ பதிவேட்டுத்துறை, மருத்துவ ஆலோசனை பிரிவு, கண்கண்ணாடி பிரிவு, ஃபெசிலிட்டி ஒருங்கிணைப்பாளர், ஆய்வக உதவியாளர், மருந்தகம், மருத்துவ உபகரணங்களை பராமரிக்கும் முறை, பண்டகசாலை, இந்த மாதிரி பிரிவுகள்ல பயிற்சி அளிக்கப்படுகிறது. அடுத்ததாக அடிப்படை தகுதிகள் கொடுத்திருக்காங்க. வயது வரம்பு 20 வயது, படிப்பு +2 தேர்ச்சி அடைந்த பெண்கள், அரசாங்க பள்ளிகளில் படித்து பின்தங்கிய குடும்பங்களில் இருந்து வரும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பயிற்சிக்கு தேர்வு செய்யும் முறை பொது அறிவு தேர்வு மற்றும் நேர்முக தேர்வின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். பயிற்சிக்கான விளக்கம்: பயிற்சி காலம் 2 வருடங்கள். முதல் வருடம் உதவித்தொகை ரூபாய் 1700, இரண்டாம் வருட உதவித்தொகை ரூபாய் 1900. சலுகை விலையில் ஆரோக்கியமான சுவை நிறைந்த உணவு வழங்கப்படும். இதற்கான கட்டணம் ரூபாய் 1500. தங்குமிடம் மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே உள்ளது. பயிற்சி முறை: அனுபவம் மிகுந்த பயிற்றுநர்களை கொண்டு பாடத்திட்டத்துடன் இணைந்து செயல்முறை பயிற்சி விளக்கம், தேவைக்கேற்ப மருத்துவர்கள் நடத்தும் வகுப்புகள், திறனை மேம்படுத்தும் பயிற்சி முறைகள், ஒளி ஒலி வசதிகள் அமைந்த வகுப்பறைகளில் பயிற்சி, துறை சார்ந்த செயல்முறைகள் மதிப்பீடு செய்து சான்றளித்தல், மென் திறன்களை மேம்படுத்தும் பயிற்சி, நற்பண்புகள் மற்றும் கலாச்சாரத்தை மெருகேற்ற வாய்ப்புகள். பாதுகாப்பு அம்சங்கள் கொடுத்திருக்காங்க. மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே இயற்கை மற்றும் ஆரோக்கியமான பாதுகாப்பான பெண்களுக்கு ஏற்ற வசதியுடன் கூடிய தங்குமிடம், பெண் விடுதி காப்பாளர்கள் விடுதியிலேயே தங்கி இடைநிலை கண்ணியல் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வசதி உள்ளது. பயிற்சியின் விவரம்: முதல் 2 மாதம் அடிப்படை பயிற்சி. முதல் ஆண்டு முதல் வருடம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட துறை சார்ந்த பயிற்சி அளிக்கப்படும். இரண்டாம் ஆண்டு இரண்டாம் வருட துவக்கத்தில் சிறப்பு பயிற்சிக்காக மற்ற கிளை மருத்துவமனைகளுக்கு மாற்றம் செய்யப்படும். முதல் 6 மாதங்கள் துறை சார்ந்த பயிற்சி, அடுத்த 6 மாதங்கள் சிறப்பு பிரிவு பயிற்சி. சிறப்பு படிப்புகள்: அரவிந்த் கண் மருத்துவமனையும் பிற நிறுவனங்களும் இணைந்து வழங்கும் பட்டய படிப்பு படிப்பதற்கு தகுதியுள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. விடுதியில் உள்ள வசதிகள் கொடுத்திருக்காங்க. மருத்துவமனையிலும் தங்கும் விடுதியிலும் நூலகங்கள், யோகா வகுப்புகள், ஆன்மீக ரீதியான சொற்பொழிவுகள் மற்றும் பஜனைகள், விளையாட்டு வசதிகள், தொலைக்காட்சி ஒளிபரப்புதல், பெற்றோரிடம் வாரம் ஒரு முறை தொலைபேசி மூலம் பேசும் வசதி, மற்ற திறன்களை மேம்படுத்தும் திட்டங்கள், கலை நிகழ்ச்சிகள், பெண்கள் தினம் மற்றும் சிறப்பு தின கொண்டாட்டங்கள், மருத்துவமனை துறை சார்ந்த கண்காட்சிகள், உடல் மற்றும் மனநலம் சார்ந்த சொற்பொழிவுகள், துறைக்கேற்ற வெளியிடங்களை பார்வையிடுதல், வேலைவாய்ப்பு. பயிற்சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் 100% வேலைவாய்ப்பு உறுதியளிக்கப்படுகிறது. 19 வயதில் சுயமாக சம்பாதிக்கும் திறன், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ஆகியவை கிடைப்பதற்கான அரிய வாய்ப்பு. 100க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருப்பதால் திருமணத்திற்கு பின்பும் எதிர்பார்க்கும் இடங்களில் தொடர்ந்து வேலை பார்க்கும் வசதி உள்ளது. சம்பளம் கொடுத்திருக்காங்க. பயிற்சி காலம் வெற்றிகரமாக முடிவடைந்த பின் அப்போது நடைமுறையில் உள்ள ஊதிய விகிதப்படி சம்பளம் வழங்கப்படும். உதாரணமாக தற்சமயம் அமலில் இருக்கும் மாதாந்திர சம்பளம் 13,756. இதர பயன்கள் PF, ESI போன்ற மத்திய மாநில அரசுகளால் அங்கீகரிக்கப்பட்ட சலுகைகள் வழங்கப்படுகின்றன. வருடம் ஒரு முறை உடல்நல பரிசோதனை, வருடம் ஒரு முறை சுற்றுலா செல்லும் வசதி, 4 அல்லது 5 வருட முடிவில் தகுதி மற்றும் வேலை திறமை ஏற்ப அவ்வப்போது கீழ்கண்டவாறு பதவி உயர்வும் அளிக்கப்படும். பயிற்றுனர், மேற்பார்வையாளர் போன்ற பதவி உயர்வு அளிக்கப்படும். விண்ணப்பங்கள் கிடைக்கும் இடங்கள். விண்ணப்பங்கள் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் அனைத்து அரவிந்த் கண் மருத்துவமனைகள் மற்றும் அதன் கண் பரிசோதனை மையங்களிலும் வழங்கப்படும். +2 தேர்வு முடிவுகள் வந்தவுடன் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அந்தந்த பகுதியில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனை அல்லது அரவிந்த் கண் பரிசோதனை மையத்திற்கு அனுப்ப வேண்டும். இவ்வாறு இந்த ஃபைல்ல தெளிவாக கொடுத்திருக்காங்க. இந்த பயிற்சி பற்றிய முழு விளக்கங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு தமிழகத்தில் இந்த அரவிந்த் கண் மருத்துவமனை எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே முகவரியுடன் தெளிவாக கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு அருகாமையில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனைகளில் நீங்கள் இந்த பயிற்சிக்காக விண்ணப்பிக்கலாம். இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க இங்கே கிளிக் செய்யவும் அந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி கூகுள் ஃபார்ம் ஃபார்மேட்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓபன் ஆகும். அரவிந்த் கண் மருத்துவமனை பயிற்சி விண்ணப்ப படிவம். +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகள் இந்த பயிற்சிக்கு இங்கு விண்ணப்பிக்கலாம் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இதுல பொது விவரங்கள் கேட்டிருக்காங்க. பெயர் மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு தந்தை காப்பாளர் பெயர், தாய் பெயர், முகவரி, தொலைபேசி எண், பிறந்த வருடம், வயது எல்லாமே பூர்த்தி பண்ணி நெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கல்வி தகுதி விவரங்கள் மற்றுள்ள விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். தபால் மூலமாக விண்ணப்பிக்க இங்கே கிளிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இணைக்கப்பட்டுள்ள படிவத்தை பிரிண்ட் எடுத்து பூர்த்தி செய்து தபாலில் அனுப்பி வைக்கவும். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். ஆன்லைன், ஆஃப்லைன் இரண்டு விதமாக விண்ணப்பிக்கலாம். வருடம் 2025 இங்க ஃபர்ஸ்ட்ல கொடுத்திருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லயே 2 மாதத்துக்குள் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை அருகில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனை அல்லது பரிசோதனை மையங்களில் கொடுக்கலாம் அல்லது கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பலாம். அண்ணா நகர், மதுரை என்ற முகவரிக்கும் அனுப்பி வைக்கலாம். இடைநிலை கண்ணியல் பணியாளர் பயிற்சிக்கான விண்ணப்ப படிவம். கண் மருத்துவ உதவியாளர், விழிஒளி ஆய்வு உதவியாளர், மருத்துவ பதிவேட்டுத்துறை உதவியாளர், நோயாளிகளின் மருத்துவ ஆலோசனை உதவியாளர், கண் கண்ணாடி தயாரிப்பு மற்றும் விநியோக உதவியாளர், வசதி ஒருங்கிணைப்பு உதவியாளர், ஆய்வக உதவியாளர், மருந்து கடை உதவியாளர், உபகரணங்கள் பராமரிப்பு துறை உதவியாளர், பண்டகசாலை துறை உதவியாளர் ஆகிய பயிற்சிகள் வழங்கப்படும். ஆதாரில் உள்ளபடி உங்களது பெயர் எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, வயது, ஆதார் எண், கல்வி தகுதி, தாய்மொழி, தகப்பனார் பெயர், தாயார் பெயர், காப்பாளர் பெயர், திருமணம் ஆனவரா ஆம் இல்லை எழுதிக்கோங்க. மதம், ஜாதி, தேசியம், வங்கி கணக்கு எண், முகவரி விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். நிரந்தர முகவரி, தொடர்பு முகவரி, கதவு எண், தெரு பெயர், கிராமம், வட்டம், மாவட்டம், பின்கோடு, மாநிலம், இவ்வாறு உங்களது முகவரியை தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. உயரம், எடை, இரத்த பிரிவு, அம்மை தடுப்பூசி போட்டுக் கொண்டீர்களா ஆம் இல்லை எழுதிக்கோங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள், விளையாட்டு, தோட்ட வேலை, இசை, நடனம், மற்றவை. இதுல உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சம் என்ன அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. மொழிகள் தெரிந்தவை தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றவை கொடுத்திருக்காங்க. வாசித்தல், எழுதுதல், பேசுதல், இதுல உங்களுக்கு தெரிந்த மொழிகளில் டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேர்ச்சி விவரம், 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, தோல்வி, தேர்ச்சி கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வருடம் எழுதிக்கோங்க. பெற்ற மொத்த மதிப்பெண்கள் எழுதிக்கோங்க. அப்புறமா மதிப்பெண் விவரங்கள் எழுத வேண்டும். 10ஆம் வகுப்பு, பள்ளியின் பெயர் மற்றும் மாவட்டம், பாடங்கள், மதிப்பெண்கள், தேர்ச்சி, தோல்வி.
இவ்வாறு விவரங்களை தெளிவாக எழுதிக்கோங்க. அப்புறம் கூடுதல் தகுதிகள் கம்ப்யூட்டர், தட்டச்சு மற்றவை ஏதாவது தெரிந்திருந்தால் அதை எழுதிக்கோங்க. பெற்றோர் காப்பாளர் விவரங்கள், உறவு முறை, வயது, பிறந்த தேதி, வேலை போன்ற விவரங்கள் எழுத வேண்டும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய விவரங்கள். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய நகல்கள் கொடுத்திருக்காங்க. அதாவது 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 11ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பயிற்சி பெறுபவர் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, தகப்பனார் தாயார் ஆதார் கார்டு, வங்கி சேமிப்பு கணக்கு இருந்தால் பாஸ்புக் நகல் போன்றவை விண்ணப்ப படிவத்துடன் இணைக்க வேண்டும். மேற்கூறிய விவரங்கள் அனைத்தும் உண்மை என்று உறுதியளிக்கிறேன். தேதி எழுதி பெற்றோர் அல்லது காப்பாளர் கையொப்பம், பயிற்சி பெறுபவர் கையொப்பம். ஒரு நோட்ஸ் கொடுத்திருக்காங்க. பயிற்சிக்கு சேர வரும் பொழுது பெயர் மற்றும் பிறந்த தேதி 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளபடி ஆதார் கார்டிலும் இருக்க வேண்டும். ஆதார் கார்டில் தற்போது பயன்பாட்டில் உள்ள மொபைல் எண் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் ஏதும் இல்லை. விண்ணப்பங்கள் இலவசமாக வழங்கப்படும். அனைத்து அரவிந்த் கண் பரிசோதனை மையங்களிலும் விண்ணப்ப படிவங்கள் கிடைக்கும். இடைத்தரகர்கள் யாரும் கிடையாது. ஆதார் கார்டு 15 வயதுக்கு மேல் மாற்றம் செய்திருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து அரவிந்த் கண் மருத்துவமனையின் ஏதாவது ஒரு கிளைகளில் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அல்லது உங்களுக்கு அருகாமையில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனை அல்லது பரிசோதனை மையங்களில் நேரடியாகவும் சமர்ப்பிக்கலாம். ஆகவே 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஏழை எளிய மாணவிகள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேலை வாய்ப்புடன் கூடிய நர்சிங் பயிற்சியானது அரவிந்த் கண் மருத்துவமனையில் வழங்கப்படுகிறது. மாணவிகள் விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.